Hello friends, welcome to our Jesus nursery garden. இங்கே நம்ம நர்சரியில் பார்க்க போகிற பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Eujenia plant பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது அவுட்டோர் பிளான்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க, இன்டோர் பிளான்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஷேடில் வளரக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான பாயின்செட்டியா பிளான்ட் மாதிரி வளரக்கூடிய ஒரு அழகு செடி தாங்க. இது பார்த்தீங்கன்னா நுனியில மட்டும் ஃபுல்லாக ரெட்டிஷாக வந்து அப்புறம் பிங்காக மாதிரி கோல்டன் எல்லோவாக சேஞ்ச் ஆகி க்ரீனாக சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு 5 ஸ்டேஜஸில் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு அழகு செடிங்க. இது கண் திருஷ்டி செடியாகவும் வீட்டில் வைக்கலாங்க. வாஸ்து செடியில் மெயின் செடியாக குபேரமுல்லை வச்சா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது கண் திருஷ்டி செடியாகவும் இருக்குதுங்க. கார்டனிங்கில் இண்டோர் அண்ட் அதாவது என்ட்ரன்ஸில் வைக்கிறதுக்கு ஒரு அழகிய செடி வந்து புஷ்ஷாக வளரணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு தேடுறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளான பிளான்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக பந்தாக வளரக்கூடிய செடிங்க. இதோட ஃபுல்லாக வளர்ந்த பிளான்ட்டோட ஒரு ஃபோட்டோ வீடியோ போன வீடியோலேயே போட்டிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிளான்ட் நம்ம நர்சரி ஸ்டாக் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா புஷ்ஷாக வளரக்கூடியது. கலர் பாருங்க, நுனியில் எந்த அளவுக்கு ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ரெட்டிஷாக வந்து எல்லோ ஆரஞ்சுன்னு கலர் சேஞ்ச் ஆகக்கூடியதுங்க. இது ரொம்ப ரேர் வெரைட்டியாக இப்போ இருக்குங்க. இது ரொம்ப கண்திஷ்டி செடியாகவும் செயல்படுதுங்க. இந்த மாதிரி அழகு செடிகள், வாஸ்து செடிகள், மூலிகை செடிகள் தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks to வாட்சிங் ஆல்.